Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் 20ஆம் தேதி புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி. ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கைகள் இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல 5 வெந்தயமும் 5 வார்த்தையும் நமக்கு போதுமானது. நிச்சயமா நீங்க கோடீஸ்வரர் ஆகிறத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்க வாழ்க்கைய தலைகீழா புரட்டி போடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த பஞ்சமி திதினாலே நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். அதுலயும் தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதி இன்னமுமே விசேஷமானது. இப்படிப்பட்ட தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல நமக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷலான சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் கிரகத்துக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 5. அடுத்ததா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி தான் இந்த பஞ்சமி திதி. அது மட்டும் இல்லாம சப்த கன்னியர்கள்ல 5வது தெய்வம் நம்ம வாராகி அம்மா. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாசம் 5ஆம் தேதி. அந்த வகையில இன்னைக்கு 5 5 5ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னும் ஒரு ஸ்பெஷல் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இத பத்தி விளக்கமா அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் வழிபாட்டுக்கும் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இந்த நாள்ல, அதாவது பஞ்சமி திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா நமக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமும் தீர்றதுக்கு இந்த நாள்ல விளக்கு கடியில வைக்க வேண்டிய ஒரு ரகசிய பொருளை பத்தியும் அதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வீடியோவும் இந்த பஞ்சமி திதிக்காக நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மொபைல் போனை வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்க கையில கத்த கத்தையா பணம் சேரணும்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ள எளிமையான அந்த மொபைல் போன் பரிகாரத்தை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ நாம இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரம் தான். இந்த தாந்திரிக பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
இன்னைக்கு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை நீங்க செய்ய போறீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறவங்களும் செய்யலாம். வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை இன்னைக்கு நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்றவங்களும் தாராளமா செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். தேவையான இந்த வெந்தயம் உங்ககிட்ட இருந்தாலே போதுமானது. யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 5 வெந்தயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். எண்ணி 5 வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நமக்கு 5 5 5ங்கிற சேர்க்கை இருக்கிறனால இந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அதனால 5 வெந்தயத்தை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். வேற எந்த ஒரு பொருளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை கிடையாது. வெந்தயமும் உங்க மனசுல முழு நம்பிக்கையும் இருந்தா போதுமானது. சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இதை மட்டும் கொஞ்சம் கவனமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவுகள் தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி ஏற்கனவே, அதாவது அந்த மொபைல் போன் பரிகாரம் உள்ள வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தையும் அந்த பணவசிய நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நீங்க 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது, யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனா நான் சொல்ல போற பெஸ்டான இந்த பணவசிய நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பணவசிய நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இந்த பணவசிய நேரம் சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்துல பணவசியத்துக்கான பரிகாரங்களை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனல்லையே நிறைய பேருக்கு இந்த பணவசிய நேரம் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரம் இன்னைக்கு சாயங்காலம் 5 மணி 6 நிமிடங்கள்ல இருந்து இன்னைக்கு சாயங்காலம் 5 மணி 24 நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா 18 நிமிஷம் இருக்கு. இன்னைக்கு நமக்கு இந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜியும் இருக்கிறனால இப்ப நான் சொன்ன இந்த பணவசிய நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா இன்னைக்கு ரெண்டாவது பணவசிய நேரம் நைட்டு 10 மணி 6 நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி நைட்டு 10 மணி 24 நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா 18 நிமிஷங்கள் இருக்கு. இந்த நேரத்திலையும் நீங்க செய்யலாம். சரி, இப்ப இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டேன், வேற ஏதாவது பெஸ்டான டைம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க.
இன்னைக்கு கோல்டன் மினிட் நைட்டு 8:11 நமக்கு இருக்கு. இந்த ஒரு நிமிஷத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த டைமும் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த புதன் ஹோரை நேரத்துல வரக்கூடிய இந்த கோல்டன் மினிட் இன்னமுமே விசேஷமானதுன்னே சொல்லலாம். கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல, அப்படி இல்லைன்னா மேல ஐகார்ட்ல நான் கொடுக்கறேன். விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், ஐஸ்வர்யம் பெருகணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. 5 வெந்தயத்தை உங்களோட இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பண கஷ்டம் தீரணும், வறுமை விலகணும், கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். சரி, இப்படி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய 5 வார்த்தைய உங்க மனசுக்குள்ள நீங்க 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. நீங்க பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க போன்ல 5 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த 5ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு நமக்கு அதிகமாவே இருக்கும். இந்த எனர்ஜிய பயன்படுத்திக்கும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Wednesday wealth way pay stay. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Wednesday wealth way pay stay. இந்த ஸ்விட்ச் வேர்டு பாத்தீங்கன்னா உங்களால எங்கேயுமே பார்க்க முடியாது. இது நானே கிரியேட் பண்ண ஸ்விட்ச் வேர்டு. அது மட்டும் இல்லாம டெஸ்ட் பண்ணி 100% ரிசல்ட்டை எல்லாருக்குமே கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டுன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த 5 வார்த்தையையும் 5 நிமிஷத்துக்கு தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த வெந்தயத்தை கொண்டு போய் நீங்க சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம் வச்சிருக்கக்கூடிய டப்பாலேயே நீங்க வச்சிருங்க. இந்த வெந்தயத்தை நீங்க சமையலுக்கு கட்டாயமா பயன்படுத்துங்க. எப்பயுமே சொல்ற மாதிரி தான் வெஜிடேரியன் ஃபுட் சமைக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான்வெஜ் ஃபுட்டை சமைக்கிறதுக்கு இந்த வெந்தயத்தை பயன்படுத்தக்கூடாது. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த வெந்தயத்தை இன்னைக்கு நைட்டு நீங்க தண்ணீர்ல ஊற வச்சுட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு இந்த வெந்தயத்தை நீங்க சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது உங்க விருப்பம் தான். ஆனா இந்த வெந்தயத்தை காக்கை குருவிகளுக்கு உணவா வைக்க வேண்டாம். அதே மாதிரி தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணவும் செய்யாதீங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வீட்ல நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். கோடீஸ்வர யோகம் நிச்சயமா உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.